சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ராடகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சந்தியாவும் கிஷோரும் கல்யாணம் பண்ணிட்டு முன்னாடி வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து தாலி கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுது. தாலியும் கட்டி முடிச்சிடுறாங்க நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து சுற்றி இருக்கிற நம்ம ஜானகியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. உனக்கு நல்ல வாழ்க்கையாக அமைஞ்சிருச்சு, உன் தங்கச்சிக்கெல்லாம் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. என் தங்கச்சியெல்லாம் எதுவும் திட்டாதீங்க, அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆள்னா அவள் நல்லா இருந்தால் அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஃபஸ்ட் நைட் ஏற்பாடெலாம் வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. ரகுராம் மாட்டுக்கு ரூமில் வந்து மாசம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சோம்போட வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து ரூம்குள்ளே வந்தோன்னு கதவை தாப்பா போட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து காலில் விழுவலான்னு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சொம்பு வந்து ரகுராம் கையில் கொடுக்குறாங்க. ரகுராம் குடிக்காமல் அப்படியே பக்கத்தில் எடுத்து வச்சிடுறாங்க. காலில் விழுவலான்னு வரப்ப எனக்கு இதெல்லாம் டோட்டலாக வந்து சுத்தமாக பிடிக்காது, நீ பக்கத்தில் வந்து உட்காரு. இல்லைங்க எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜானகி அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி போன கனவுல கூட எதிர்பார்க்கல, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவில் இருந்திருக்கும்னு நினச்சி கூட பார்க்க முடியலங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து மணமேடையில் வந்து உட்காந்ததுக்கு எனக்கு வேறு வழி இல்லாமல் தான் உட்காந்துருந்தேன். ஜானகி, முதல்ல எனக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் ஆசை கனவு எல்லாம் இருந்துச்சு, இனிமேட்டு அதெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதை பற்றி நான் எதுலேயுமே வந்து கவலைப்பட போகிறதில்ல. கணவன் மனைவியா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், என் குடும்பத்தை நீ பத்திரமா வந்து பார்த்துக்கணும். பார்த்துக்கிறத விட பாதுகாக்கணும் நம்ம கௌரவத்துலேருந்து எல்லாத்தையும். கடவுள் போட்ட முடிச்சு முதல்ல நம்மளா வந்து செலக்ட் பண்ணுறதை விட கடவுள் வந்து விட்டுருக்காப்புல ஒரு வழி, அந்த வழியில் வந்து பயணிப்போம். இது நல்லதா கெட்டதான்னு மேலே இருக்கிறவருக்கு மட்டும்தான் தெரியும். சரி, நான் எந்த விதத்துலேயும் வந்து உனக்கு நம்பிக்கை துரோகம் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி வந்து பம்பி பம்பி பேசுகிறாங்க. என்கிட்ட இது மாதிரிலாம் பேசணும்னு அவசியம் இல்லை, உனக்கு எது சரின்னு பட்டுதோ அதை வந்து செய், செய்யறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை வந்து கேளு, மற்றபடி எதுவும் வேணாங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நண்பர் ரகுராம், இது விதி வித்த வாழ்க்கைமா, இதில் உன் மேலே எந்த தப்பும் இல்லை, அதனால் நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இல்லைங்க, யார் என்ன சொல்லியிருந்தாலும் உங்கள் பக்கத்தில் உட்காரத்துக்குலாம் எனக்கு தகுதி இருக்கா? யாரையும் வந்து குறைச்சி எடை போட முடியாதுமா, சரியா, முதல்ல அமைதியாக உட்காரு, தூங்கணுன்னே தூங்கிடுறாங்க அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து நம்ம ரகுராம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்க அப்பா வந்து இது மாதிரி லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோன்னே அங்கேயே வந்து அடித்து புரண்டுக்கிட்டு ஓடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா இது மாதிரி அந்த குளத்துக்கு பக்கத்தில் காட்டுறாங்க. குளத்துக்கு பக்கத்தில் அவங்க அப்பா வந்து இருக்கிற மாதிரி காட்டினோன்னே ரொம்ப வேதனையோடு இருக்காங்க. ரகுராம் தான் வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க.
குளிக்கிறதுக்காக வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. ஒரு வாரம் கழிச்சு போயிட்டு இருக்கிறப்போ வந்து ரகுராம் வந்து துண்டை மிஸ் பண்ணியிருப்பாருன்னு சொல்லி சந்தோஷத்தில் நம்ம ஜானகி அம்மா வந்து துண்டோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜானகி எப்போதுமே நான் துண்டெல்லாம் வந்து மறக்க மாட்டேமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. அவங்க தலைக்கு வந்து எக்ஸ்ட்ரா துண்டை வச்சு தலையை வந்து தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த துண்டை வந்து ஜானகி ஷோல்டரில் போட்டுட்டு அப்புறம் இன்னொரு துண்டு வந்து நம்ம ஜானகி அம்மா வச்சிருந்த துண்டை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் அதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பூஜா ஏற்பாடு வந்து பண்ணுங்க, நான் டிஃபன்லாம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா டிஃபனுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து எல்லாம் ரெடி பண்ணி அப்படியே அந்த டைனிங் டேபிளில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிடுறாங்க. கும்பிட்டு முடிச்சோன்னே குடுக்குன்னு வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து ரகுராம் முன்னாடி நிற்கிறாங்க. ஒன்று ஆர்த்தி தட்டை வந்து காட்டுறாங்க நம்ம ரகுராம். அப்படியே வந்து கும்பிட்டு அப்புறமேட்டுக்கு நீங்கள் தாலிக்கு மட்டும் பொட்டு வச்சு விட்றீங்களான்னு சிரிச்ச மோமா வந்து தாலிக்கு வந்து பொட்டு வைக்கிறாங்க அந்த இடத்துல. ஏங்க இன்னும் கொஞ்சம் நான் சட்னி ஊற்றுட்டா சாம்பார் ஊற்றுட்டான்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து ரகுராம் வந்து கவனிக்கிறாங்க. நைட்டு வரைக்கும் நம்ம ஜானகியம்மா சாப்பிடவே இல்லை. ரகுராமர் வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்தா அசந்து அவங்களே மீறி வந்து தூங்கிட்டாங்க. தூங்கினதுக்கப்புறம் நம்ம ரகுராம் வந்து மல்லிகைப்பூ அல்வாவோட வந்துட்டு இருக்காங்க. வந்து முடிச்சோன்னே என்ன தூங்கிக்கிட்டு இருக்காளா சரின்னு சொல்லி பக்கத்து சேர்ல வந்து வச்சுட்டு அப்படியே வந்து என்னம்மா தூங்குறியா ஜானகிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இன்னைக்கு வேலை ரொம்ப அதிகமாயிடுச்சுமா அதனால தான் அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்க நீங்கள் பட்னியோட இருக்கக்கூடாதுன்னு அத்தை வந்து சொன்னாங்க, சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க வெளியிலலாம், நீங்கள் வாங்க சாப்பிடுங்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுட சுட வந்து சமைச்சு வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா அப்படியே வந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாங்க. நம்ம ரகுராம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீ கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இல்லைங்க நான் சாப்பிட்டேங்க, எனக்காகலாம் நீங்களாம் எடுத்து வைக்க வேணாம். என்ன ஜானகி நீ எனக்காக என்னென்ன செய்கிறியோ அந்த அளவுக்கு நானும் உனக்காக செய்யணும், அதுதான் என்னோட கடமை. முதல்ல அதை புரிஞ்சிக்க, இதுதான் என்னோட கடமை. அப்படி இருக்கும்போது என் கடமையிலேருந்து நான் என்றைக்குமே வந்து விலக மாட்டேன், முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து மெய் செலுத்து போகிறாங்க நம்ம ஜானகியம்மா அந்த இடத்துல. அப்படியே வந்து சாப்பாடு வந்து வைக்கிறாங்க. வேணா நான் உன்னை ஊட்டி விட்டுமா, ஏன் ஊட்டி விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஜானகியம்மா வந்து யோசிக்கிறாங்க. உன்னோட மைண்ட் வாய்ஸ் புரியாமலாம் இல்லை, நீ ஏன் சாப்பிடுமா, டக்குன்னு சாப்பிட மாட்டியா என்னன்னோடனே அப்படி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படிங்க நான் சாப்பிடலன்னு உங்களுக்கு தெரியும் ஜானகியம்மா கேட்டோன்னே, இது கூட எனக்கு தெரியாதாம்மா, நீ எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே உன் கண்ணில் பசியும் அன்பு பாசம் எல்லாமே இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ரெண்டு பேரும் சகஜமாக வந்து பேசி அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் ஜானகி அம்மா வந்து எவ்வளோ அன்பு பாசம் ரகுராம் கிட்ட வச்சுருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க நமக்கு எல்லாத்துக்கும். ஏன்னா இப்போ ஒரு அதிரடியான முடிவு எடுக்க போகிறாங்க. மாயாக்காக சத்தியத்தை வந்து மீற போகிறாங்க. ரகுராம் ஆசையை மீறி மாயாக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க. இது தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால தான் இப்போ நமக்கு இது மாதிரி ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் ரகுராமும் ஜானகி அம்மாவும் எப்படியெல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி சந்தியாவுக்கும் கிஷோருக்கும் கல்யாணம் ஆனதுனால அவங்கள ஒதுக்கி வச்ச கதையும் இந்த ரெண்டு விஷயத்தில் எது நடக்க போதும் தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட் வைக்கிறதுக்காக தான் இப்போ நமக்கு இதை பேஸாக வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.